வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து ஸ்வராஜ் 735 FE tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஸ்வராஜ் 735 FE tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2006 மாடலுங்க. 2 ஓனர்கள் கொண்ட மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு வந்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. TN 30 Salem registration number கொண்ட வண்டிங்க. கர்லாஸ்கர் இன்ஜின் கொண்ட டிராக்டருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. பக்காவான கண்டிஷனில் இன்ஜினு கீரு கிரவுண்டு எல்லாமே இருக்குதுங்க. எந்த இடத்துலையும் வண்டியில் ஆயில் லீக்கேஜ் எல்லாம் இல்லாமல் நல்ல நிலையில் இருந்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 40 HP power கொண்ட இன்ஜினுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜினு கீரு கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. கீர் பாக்ஸ் சைடெல்லாம் தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. 4 டயர்களுமே தற்போதைக்கு நல்ல நிலையில் தான் பட்டனோட இருந்துட்டு இருக்குதுங்க. வண்டியினுடைய PTO power அப்படின்னு பார்க்கும்போது 540 RPM ஸ்பீடில் இங்கே கூடிய PTO power கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு 36 கத்தி ரோட்டாவேட்டர், 5 கொத்து 9 கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய டிராக்டருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 HP power கொண்ட இன்ஜின்கிறனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல அதிசிறந்த மைலேஜ் தருதுன்னு வண்டிக்காரர் சொல்லியிருக்காருங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கர்லஸ்கரில் இந்த இன்ஜினில் இந்த வண்டி இருந்துகிட்டு இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டிஸ்க் பெயிண்டெல்லாம் நல்ல தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க. பானட் பெயிண்ட்டு தெளிவான தரமான கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. இந்த ஸ்வராஜ் 735 FE tractor தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் கொடுமுடி அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த ஸ்வராஜ் 735 FE tractor பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பும் பெட்டுக்கும் மட்டும் இருக்குதுங்க. இருக்கிற கண்டிஷனில் அப்படியே கொடுத்துருவாங்க. கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 2,26,000 ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த ஸ்வராஜ் 735 FE டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளை மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.